பணம் சார் உளவியல் முகவுரை. உலகின் பிரம்மாண்டமான நிகழ்வு. என்னுடைய கல்லூரி பருவத்தில் நான் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரின் மிக அற்புதமான விடுதி ஒன்றில் ஓட்டுநராக பணியாற்றி கொண்டிருந்தேன். அந்நாட்களில் ஒரு தொழில்நுட்ப மேலாளர் அவ்விடுதிக்கு தொடர்ந்து விருந்தாளியாக வருகை தருவது வழக்கம். அவர் ஒரு மேதை. தன்னுடைய முப்பது வயதுக்குள்ளேயே வைஃபை தொழில்நுட்பம் சார்ந்த முக்கியமான ஒரு கருவியை வடிவமைத்து அதற்கான காப்புரிமையையும் பெற்றிருந்தார். அவர் புதிய நிறுவனங்களை நிறுவுவதிலும் நிறுவிய புதிய நிறுவனங்களை விற்பதிலும் திறமைசாலி. அத்தகைய போக்கில் அவர் பெருவாரியாக வெற்றியையும் கண்டிருந்தார். அவருக்கும் பணத்தின் மீதான அதீத உறவு இருந்தது. என் எண்ணப்படி அந்த உறவு பாதுகாப்பின்மை, குழந்தைத்தனமான முட்டாள்தனம் இவற்றின் கலவை என்பேன். அவர் எப்போதும் அடுக்கடுக்காக நூறு டாலர் நோட்டுகளை வைத்திருப்பார். அதை யாரெல்லாம் பார்க்க விரும்புகிறார்களோ அவர்களுக்கும் இதுவரை அப்படி பார்த்தறியாதவர்களுக்கும் அவர் அந்த கட்டுகளை காட்டுவது வழக்கம். மதுவருந்தும் வேளைகளில் தேவையில்லாமல் இருந்தாலும் அவர் வெளிப்படையாகவும் சத்தமாகவும் தன் செல்வம் குறித்து தற்பெருமை பேசுவது வழக்கம். ஒரு நாள் அவர் என்னுடைய சக பணியாளர் ஒருவரிடம் பல ஆயிரம் மதிப்புள்ள டாலர் நோட்டுகளை கொத்தாக தந்து கீழே இருக்கும் நகைக்கடைக்கு சென்று எனக்காக ஆயிரம் டாலர் மதிப்புமிக்க தங்க நாணயங்கள் சிலவற்றை வாங்கி வாருங்கள் என்றார். இது நடந்து ஒரு மணி நேரம் கழித்து அந்த மேதையும் அவருடைய சில நண்பர்களும் கையில் அந்த புதிய தங்க நாணயங்களுடன் பசிபிக் பெருங்கடலை ஒட்டியிருந்த ஒரு துறைமுக பகுதியில் இருந்தனர். பேச்சு சுவாரஸ்யத்தில் அந்த தங்க நாணயங்களை கடலில் எறிந்தும் கற்களை போன்று மேலே சுண்டி எறிந்தும் விளையாடினர். யார் எறிவது அதிக தூரம் சென்றடைகிறது என்ற விவாதம் வலுக்க உரத்த குரலுடன் அவர்களுடைய விளையாட்டு தொடர்ந்து நடந்தது. இத்தகைய விளையாட்டு வெறும் கேளிக்கைக்காகத்தான். சில தினங்களுக்கு பிறகு அதே விடுதியில் அவர் தற்செயலாக ஒரு அலங்கார விளக்கை உடைத்து விட்டார். விடுதியின் மேலாளர் அவரிடம் அந்த விளக்கின் விலை ஐநூறு டாலர்கள் என்றும் அதை அவர் செலுத்தியாக வேண்டும் என்றார். இதை கேட்டதும் அந்த மேதை, ஓ, என்னை ஐநூறு டாலர்கள் கொடுக்கச் சொல்கிறாயா என்று அந்த விடுதி மேலாளரை நம்பிக்கையற்று கேட்டார். பின் தன் பையிலிருந்து டாலர் நோட்டுக்கட்டை உருவி எடுத்து அந்த மேலாளரிடம் கொடுத்தபடி, இந்தா ஐந்தாயிரம் டாலர்கள், இனி என் முகத்தில் விழிக்காதே, இனிமேல் இப்படியெல்லாம் என்னை அசிங்கப்படுத்தாதே என்று சினந்தார். அந்த மேதையின் அத்தகைய அர்த்தமற்ற செயல்கள் எவ்வளவு காலம் தொடர்ந்திருக்கும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆம், மிக குறைந்த காலமே. சில ஆண்டுகள் கழித்து தான் பெற்ற பணத்தை எல்லாம் இழந்து அவர் திவாலான விஷயம் எனக்கு தெரிய வந்தது. செல்வத்தில் திளைப்பது என்பது நாம் எவ்வளவு திறமைசாலியாக இருக்கிறோம் என்பதில் அல்ல, மற்றவர்களுடன் நாம் எப்படி பழகுகிறோம் என்பதிலேயே இருக்கிறது என்பதே இந்நூலின் அனுமானம் அல்லது மையக்கரு ஆகும். நன்னடத்தை என்பது அவ்வளவு எளிதாக கற்றுக் கொடுக்க இயலாது, கற்றுக்கொள்பவர் எவ்வளவு திறமைசாலியாக இருந்தாலும்.
ஒரு மேதை தன்னுடைய உணர்வுகளுக்கு ஆட்படுவாராயின் அது அவருக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பையே ஏற்படுத்தும். இக்கருத்தின் எதிர்மறை எப்போதும் மெய்யானது. பொருளாதார கல்வியற்ற மிகச் சாதாரணமானவர்கள் கூட அவர்களிடம் காணப்படும் சில நன்னடத்தைகளால் வசதியாக வாழ்வர். அத்தகைய நடத்தைகளுக்கும் திறமையை அளக்கும் அளவுகோல்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எனக்கு மிகவும் பிடித்த விக்கிபீடியா கட்டுரை இவ்வாறு தொடங்கும். ரொனால்ட் ஜேம்ஸ் ரீட் என்பவர் அமெரிக்காவைச் சேர்ந்த கொடையாளர், முதலீட்டாளர், பாதுகாவலர், பெட்ரோல் பங்க் பணியாளர். ரொனால்ட் ரீட் அமெரிக்காவில் உள்ள வெர்மாண்டில் கிராமப்புறத்தில் பிறந்தவர். அவருடைய குடும்பத்தில் முதன் முதலில் உயர்நிலை கல்வியை பெற்றவர் அவர்தான். தினமும் பள்ளிக்கு சென்று வரும் பயணத்திற்கு கூட அவருக்கு மற்றவர்களின் உதவி தேவைப்பட்டது. ரொனால்ட் ரீட்டை அறிந்தவர்களுக்கு அவரை பற்றி சொல்லும் வகையில் வேறேதும் பெரிதாக இல்லை என்பதும் தெரியும். அவருடைய வாழ்க்கை அத்தகைய அடிமட்ட நிலையில்தான் இருந்தது. சுமார் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேல் ரொனால்ட் ரீட் கார்களை பராமரிக்கும் பணியில் இருந்தார். பின்னர் பதினேழு வருடங்களுக்கு ஜேசி பென்னியில் தரையை துடைக்கும் பணியில் இருந்தார். ரீட் தன்னுடைய முப்பத்தி எட்டாவது வயதில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் டாலர்களுக்கு இரு படுக்கையறைகள் கொண்ட ஒரு வீட்டை வாங்கினார். அந்த வீட்டில்தான் அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தங்கியிருந்தார். ஐம்பதாவது வயதில் தன்னுடைய மனைவியை இழந்த அவர் பின்னர் வேறொரு திருமணம் செய்து கொள்ளாமல் தன் வாழ்நாளை கழித்தார். அவருக்கு மிகவும் பிடித்தமான பொழுதுபோக்கு விறகுகளை வெட்டுவது என்று அவருடைய நண்பர் ஒருவர் நினைவு கூர்ந்துள்ளார். தன்னுடைய தொண்ணூத்தி இரண்டாவது வயதில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ரீட் இறந்தார். அப்போதுதான் அந்த அடக்கமான மனிதரின் பெருந்தன்மை எல்லா செய்தித்தாள்களிலும் தலைப்புச் செய்தியாக வெளிவந்தது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் இரண்டு கோடியே எண்பத்தி ஒரு லட்சத்து மூவாயிரத்து ஐநூத்தி மூன்று அமெரிக்கர்கள் இறந்தனர். அவர்களுள் இறக்கும் தருவாயில் எட்டு மில்லியன் டாலர்களை விட அதிகம் சொத்து மதிப்பு இருந்தவர்களின் எண்ணிக்கை நான்காயிரத்துக்கும் குறைவு. ரொனால்ட் ரீட் அந்த நான்காயிரம் நபர்களுள் ஒருவர். ரீட் தன்னுடைய உயிலில் இரண்டு மில்லியன் டாலர்களை தன்னுடைய மனைவியின் குழந்தைகளுக்கும் ஆறு மில்லியன் டாலர்களுக்கு அதிகமான தொகையை தான் வசித்து வந்த ஊரிலிருந்த மருத்துவமனைக்கும் நூலகத்துக்கும் எழுதி வைத்துவிட்டு சென்றார். இந்த உயில் ரீட்டை அறிந்தவர்களுக்கு திகைப்படைய செய்தது. இவ்வளவு பெரிய தொகையை ரீட் எங்கிருந்து பெற்றார்? ஆனால் அது பெரிய ரகசியமாக இல்லை. பெரிய லாட்டரியோ அல்லது தன்னுடைய மூதாதையரிடமிருந்தோ அவர் அத்தகைய தொகையை பெறவில்லை. ரீட் தன்னால் இயன்ற வரையில் சேமித்து சேமித்த பணத்தில் சிறப்பான நிறுவனங்களின் பங்குகளை வாங்கி வைத்திருந்தார். பல வருடங்களுக்கு பிறகு அத்தகைய சிறிய சேமிப்புகள் அனைத்தும் பெருத்த நிதியாக எட்டு மில்லியன் டாலர்களுக்கு மேல் சேர்ந்திருந்தது. அவ்வளவுதான் காப்பாளராக இருந்த அவர் கொடையாளரானதற்கான காரணம்.
ரொனால்ட் ரீட் இறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்னர் ரிச்சர்ட் என்ற பெயருடைய மற்றொரு நபர் செய்திகளில் அடிபட்டார். ரொனால்ட் ரீடுக்கு எவையெல்லாம் வாய்க்கவில்லையோ அத்தனையும் வாய்க்கப்பட்டவர்தான் ரிச்சர்ட் ஃபஸ்கோன். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் படித்து எம்பிஏ பட்டம் பெற்று மெரைல் லீச்சின் மேலாளராக திகழ்ந்தவர் ரிச்சர்ட். பொருளாதாரத்துறையில் பெருத்த வெற்றியை பெற்று நாற்பது வயதுக்கு மேல் ஓய்வு பெற்று பின்னர் கொடையாளராக மாறினார். மெரைல் நிறுவனத்தில் முன்னாள் முதல்வர் டேவிட் கோமன்ஸ்கி ரிச்சர்டை பற்றி குறிப்பிடும்போது, அவரது வியாபார செயல்திறன், தலைமை திறமை, எதிர்கால திறனாய்வு திறன், சுய ஒழுக்கம் ஆகியவை குறித்து புகழாரம் சூட்டுகின்றார். கிரைன் என்னும் வணிக பத்திரிகை வெளியிட்ட நாற்பதுக்குள் நாற்பது நபர்கள் என்னும் தலைப்பில் அமைந்த கட்டுரையில் நாற்பது வயதுக்குள் வெற்றியின் சிகரத்தை தொட்ட நாற்பது வணிக மேதைகளின் பட்டியலில் ரிச்சர்டின் பெயரும் இடம்பெற்றுள்ளது. இருந்தும் தங்க நாணயத்தை சுண்டிய தொழில்நுட்ப மேலாளர் போல் ரிச்சர்ட் ஃபஸ்கோன் எழுப்பிய கோட்டை சுக்கு நூறாயிற்று. இரண்டாயிரம் ஆண்டை தொடர்ந்து ஃபஸ்கோன் கனெக்டிகட் கிரீன்விச்சில் உள்ள தனது பதினெட்டாயிரம் சதுர அடி வீட்டை மேலும் விஸ்தாரமாக கட்டமைக்க ஏராளமாக கடன் வாங்கினார். பதினோரு குளியல் அறைகள், இரண்டு விசை தூக்கிகள், இரண்டு நீச்சல் குளங்கள், ஏழு கார் நிறுத்தும் இடங்கள் ஆகிய வசதிகளை கொண்டு அமைந்திருந்த அந்த வீட்டுக்கு மாத பராமரிப்பு செலவு மட்டும் தொண்ணூறாயிரம் டாலர்களுக்கு மேல் தேவைப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் பொருளாதார சரிவு ஏற்பட்டது. அந்த சரிவு ஒவ்வொருவருடைய பொருளாதாரத்தையும் மிக வலிமையாக தாக்கியது. அந்த பொருளாதார சரிவு ஃபஸ்கோனை மண்கவ்வ வைத்தது. பெரும் அளவில் இருந்த கடனும் விற்கும் நிலையில் இல்லாத சொத்துக்களும் ஃபஸ்கோனை திவாலாக்கின. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஃபஸ்கோன் தனக்கு எந்த விதமான வருமானமும் இல்லை என்று திவால் குறித்த வழக்கை விசாரித்த நீதியரசரிடம் தெரிவித்தார். முதலில் அவருடைய ஃபார்ம் பீச் வீடு கையகப்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அவருடைய கிரீன்விச் வீடும் அதே முறையில் சென்றது. தன்னுடைய மறைவுக்கு பிறகு ரொனால்ட் தன்னுடைய செல்வம் அனைத்தையும் தொண்டுக்காக விட்டு செல்ல இருந்த ஐந்து மாதங்களுக்கு முன்னர் ரிச்சர்ட் ஃபஸ்கோனின் வீடு காப்பீட்டு நிறுவனங்களால் நிர்ணயிக்கப்பட்ட அதனுடைய மதிப்பிலிருந்து எழுபத்தி ஐந்து சதவீதம் குறைவாக ஏலம் விடப்பட்டது. அந்த வீட்டுக்கு விருந்தாளியாக சென்றவர்கள் அந்த வீட்டு குளத்தின் விதானத்தில் கண்ணாடியால் அமைந்திருந்த மாடத்தில் நடத்தப்பட்ட இரவு கேளிக்கைகளில் கலந்து கொண்டதை நினைவு கூர்ந்ததே மிச்சம். ரொனால்ட் ரீட் பொறுமைசாலி, ரிச்சர்ட் ஃபஸ்கோன் பேராசைக்காரர், அவ்வளவே. இச்சிறிய வேறுபாட்டால் இவ்விருவருக்கும் இடையே இருந்த வித்தியாசங்களான பொருளாதார கல்வி, அனுபவம் ஆகியவை குறுகி போயின. இக்கதைகளிலிருந்து நாம் கற்கும் பாடம், ரொனால்டை போல இருக்க வேண்டும் என்பதோ அல்லது ரிச்சர்டை போல இருக்கக்கூடாது என்பதோ கிடையாது. அப்படி கொண்டாலும் அது தவறான கருத்து என்று சொல்லவும் முடியாது. இவ்விரு கதைகளின் கவரக்கூடிய அம்சம் அவ்விருவரின் தனித்துவ பொருளாதார பார்வை மட்டுமே.
எவ்விதமான கல்லூரி படிப்போ முறையான பயிற்சியோ பின்புலமோ முன் அனுபவமோ இல்லாத அல்லது வணிக தொடர்புகளோ எதுவுமே இல்லாத ஒருவர் எந்த துறையில் இத்தனை தகுதிகளையும் பெற்றவரை விட அதிக அளவில் வெற்றியை காண இயலும்? நான் மிகவும் முயன்றும் என்னால் அப்படிப்பட்ட துறை எதனையும் கண்டுபிடிக்க இயலவில்லை. ஹார்வர்டில் பயிற்சி பெற்ற மருத்துவ சிகிச்சை நிபுணரை விட சிறந்த முறையில் ரொனால்ட் ரீட்டால் ஒரு இதய மாற்று சிகிச்சையை செய்ய இயலும் என்ற கருத்தை ஏற்றுக்கொள்வது என்பது இயலாத ஒன்றாகும். மெத்த படித்த கட்டிடக்கலை வல்லுநர்களை விட சிறந்த முறையில் வானளாவிய கட்டிடங்களை ஒருவர் வடிவமைக்க இயலுமா? உலகின் முன்னணி அணு விஞ்ஞானிகளை விட ஒரு காப்பாளர் திறமையாக செயல்பட்டு வென்றார் என்பதும் எப்போதும் சாத்தியமில்லை. ஆனால் இத்தகைய அசாத்திய வெற்றிகள் பணம் சேமிக்கும் துறையில் நடந்துதான் கொண்டிருக்கின்றன. ரொனால்ட் ரீடின் வெற்றியும் ரிச்சர்ட் ஃபஸ்கோனின் தோல்வியும் இணையாக இருப்பது இயல்பு என்பதை தெரிவிக்கும் விதத்தில் இரண்டு விளக்கங்களை கொள்ளலாம். முதலாவதாக, லாபம் ஈட்டுவது என்பது அதிர்ஷ்டத்தினால் விளையக்கூடியது. அது அறிவாற்றலுக்கும் முயற்சிக்கும் அப்பாற்பட்டது. இந்த கருத்து ஓரளவிற்கு சரிதான். இதை பற்றியும் இந்நூலில் நாம் பின்னர் விவாதிக்கலாம். மாறாக நான் மிக சாத்தியமாக கருதும் இரண்டாவது விளக்கம் பொருளாதார வெற்றி என்பது மிக கடினமான அறிவியல் இல்லை என்பதே. பணம் குறித்து நாம் என்னவெல்லாம் அறிந்துள்ளோம் என்பதை விட நாம் எவ்வாறு மற்றவர்களிடம் நடந்து கொள்கிறோம் என்பதை முக்கியமாக கொண்ட பழகுகலை அல்லது மென்திறனே ஆகும். நாம் பழகும் மென்திறன்களே தொழில்நுட்பத்தை விட முக்கியமான காரணிகளை என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் பல குறுங்கதைகளின் மூலம் இந்நூலில் விளக்க முற்படுவோம். ரீட், ஃபஸ்கோன் மற்றும் ஏனையோர் குறித்த கதைகளை சொல்வதன் மூலம் பலருக்கும் பயன்படும் வகையில் பொருளாதார தீர்மானங்களை எப்படி எடுப்பது என்பதை குறித்து நாம் காணலாம். இத்துறையில் மென்திறன்கள் வெகுவாக புறக்கணிக்கப்படுகின்றன என்பதை நான் உணர கண்டேன். பொருளாதாரம் என்பது கணிதம் சார்ந்த துறையைப் போல கற்பிக்கப்படுகின்றது. ஏதோ ஒரு சமன்பாட்டில் சில மதிப்புகளை இட்டால் அந்த சமன்பாடு நாம் பணம் சேர்க்க என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை சொல்லிவிடும் என்ற போக்கையே நம்முடன் நிலைநிறுத்த பார்க்கிறது. தனி மனித பொருளாதாரத்தில் வேண்டுமென்றால் இது உண்மைதான். ஆறு மாதத்திற்கு தேவையான நிதியை எப்போதும் கையிருப்பாக வைத்திருப்பதையும் சம்பளத்தில் பத்து சதவிகிதம் சேமிப்பதையும் அதற்கான தீர்வாக நமக்கு சொல்லித்தரப்படலாம். முதலீடு செய்வதிலும் இது உண்மைதான். வட்டி விகிதம், மதிப்பீடு இவ்விரண்டிற்கும் இடையேயான முக்கால தொடர்புகள் மூலம் நாம் இதை அறிகின்றோம். பெரு நிறுவன நிதியத்தில் அந்த நிறுவனங்களை நடத்தும் மேலாளர் மூலதன நிதி செலவு குறித்து தெளிவாக கணக்கிடுவது சாத்தியமே. இவை யாவும் மோசமானவை என்றோ அல்லது தவறானவை என்றோ இல்லை. மாறாக நாம் எதை செய்ய வேண்டும் என்ற அறிவும் கல்வியும் நாம் அந்த செயலை செய்ய எத்தனிக்கும் போது நம் மூளைக்குள் நடக்கும் எதையுமே சொல்வதில்லை. நமக்கு அவற்றை பிடிக்கிறதோ இல்லையோ, உடல் நலம், செல்வம் இவ்விரண்டும் எப்போதும் எல்லோர் மனங்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்துவனவாகவே உள்ளன.
நவீன அறிவியலின் வெற்றியாக இன்றைய நிலையில் உயர்ந்து நிற்கும் உடற் சுகாதாரத்துறை உலகெங்கும் மனிதனின் வாழ்நாளை நீட்டி வருகிறது. மனித உடலின் செயல்பாடுகள் குறித்த மருத்துவர்களின் பழைய கருத்துக்களை இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மாற்றியமைத்தால் மனிதர்களாகிய நாம் உண்மையிலேயே முன்னைவிட மிகவும் நலமாக இருக்கின்றோம். இதை போன்றே பொருளாதாரத்துறை சார்ந்த நிதி முதலீடு, தனிநபர் பொருளாதாரம், வணிக திட்டம் ஆகிய துறைகளின் வளர்ச்சியும் ஓங்கியுள்ளது. கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக மிகச்சிறந்த பல்கலைக்கழகங்களிலிருந்து மிகச்சிறந்த மேதைகளை தேடி தேடி தன்வயமாக்கிக் கொண்டு பொருளாதாரத்துறை வளர்ந்து வந்துள்ளது. பத்தாண்டுகளுக்கு முன்னர் பிரின்ஸ்டன் தொழில்நுட்ப கல்வி மையத்தில் பொருளாதார தொழில்நுட்பம் என்னும் பிரிவு மாணவர்களால் மிகவும் விரும்பப்படும் துறையாக இருந்தது. இதன் மூலம் நாம் முன்னை விட சிறந்த மூலதன அறிவை அடைந்திருக்கிறோம் என்று சொல்லும் வகையில் தரவுகள் ஏதேனும் உள்ளனவா? அப்படிப்பட்ட எந்த தரவையும் நான் காணவில்லை. காலம் காலமாக நம்முடைய முயற்சிகளின் மூலமாகவும் நாம் கண்ட பிழைகளின் வாயிலாகவும் நாம் பெற்ற கூட்டறிவின் வழியில் முன்னை விட சிறந்த உழவர்களாகவும் சிறந்த குழாய் நுட்ப தொழிலாளிகளாகவும் தரமான வேதியியலாளர்களாகவும் நாம் முன்னேற்றம் கண்டுள்ளோம். ஆனால் அத்தகைய முயற்சிகளும் பிழைகளும் நமக்கு தனிநபர் பொருளாதாரத்தை உயர்த்த தேவையானவற்றை கற்றுத்தந்துள்ளதா? நாம் இறங்கும் போது முன்னை விட குறைந்த கடனாளிகளாக இருக்கும்படியான நிலைக்கு அவை வித்திட்டுள்ளனவா? தேவையான போது செலவு செய்ய சேமிக்கும் பழக்கத்தை நமக்குள் உயர்த்தியுள்ளனவா? நம்முடைய பணியோய்வு காலத்தை திட்டமிட உதவியுள்ளனவா? நம்முடைய மகிழ்ச்சிக்கு காரணமாய் அமைவது எது, அமையாதது எது என்ற பணம் குறித்த உண்மையான கண்ணோட்டத்தை நமக்குள் ஏற்படுத்தியுள்ளனவா? இவற்றையெல்லாம் ஆம் என்று அறுதியிட்டு கூறும் வகையில் என்னால் ஒரு தரவையும் காண இயலவில்லை. பணம் என்று வரும்போது அதனை சில விதிகளுக்குள் பொருத்தி பார்க்கும் இயற்பியல் கோணத்தில் மட்டுமே பார்க்க நாம் கற்றுக்கொண்டுள்ளோமே ஒழிய உணர்வுகளுடனும் நெளிவு சுழிவுகளுடனும் பொருத்தி பார்க்கும் உளவியல் கோணத்தில் பார்க்க கற்றுக்கொள்ளவே இல்லை. இத்தகைய போக்கே தரவுகளை காணாததற்கு காரணம் என்று நான் நம்புகிறேன். இந்த போக்கு முக்கியமானதாக இருப்பதனால் என்னை கவர்வதாகவும் உள்ளது. அங்கிங்கெனாதபடி எங்கும் பணம் வியாபித்துள்ளது. அதன் தாக்கத்தில் தான் நாம் எல்லோரும் வாழ்கிறோம். நம்முள் பலர் அது குறித்து குழப்பத்தில் ஆழ்ந்தும் உள்ளனர். நாம் ஒவ்வொருவரும் பணம் குறித்து வெவ்வேறு விதமாக யோசிக்கிறோம். ஆபத்தான கணங்கள், நம்பிக்கை தருணங்கள், மகிழ்ச்சி பொழுதுகள், இப்படியான நம் வாழ்வின் வெவ்வேறு விதமான சூழல்களில் பணம் நமக்கு வெவ்வேறு விதமான படிப்பினைகளை கற்பிக்கிறது. அத்தகைய சில தருணங்கள் பணம் விளைவிக்கும் விளைவுகளை விட மனிதர்களின் நடவடிக்கை குறித்த பல எண்ண ஓட்டங்களை விளக்கும் விதமாக ஒரு பூத கண்ணாடியைப் போல அந்த நடவடிக்கைகளை பெரிதாக்கி நமக்கு பாடம் கற்பிக்கின்றது. இந்த பூமியின் மிகப்பெரிய நிகழ்வுகளாக அத்தகைய நடவடிக்கைகள் தாம் இருக்கவியலும்.
பணம் சார் உளவியல் குறித்த என்னுடைய சிந்தனை பத்தாண்டுகளுக்கு மேலாக அது குறித்த எனது படைப்புகளால் வடிவமைக்கப்பட்டது எனலாம். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் தொடக்கத்தில் நான் பொருளாதாரம் குறித்து எழுத ஆரம்பித்தேன். அந்த ஆண்டே ஏறக்குறைய எண்பது வருடங்களுக்கு பின்னர் உலகில் நடந்த மிகப்பெரிய பொருளாதார சீரழிவின் தொடக்கம் ஆகும். என்ன நடக்கின்றது என்பதை குறித்து எழுத நான் என்ன நடக்கிறது என்பதை குறித்து கவனிக்க ஆரம்பித்தேன். ஆனால் முதல் உண்மையாக நான் உணர்ந்தது அந்த சீரழிவால் என்ன நிகழ்ந்தது, அது எதனால் ஏற்பட்டது என்பது குறித்த தெளிவான விளக்கம் யாரிடமும் இல்லை என்பதுதான். அந்த சீரழிவுக்கு பின்னர் என்ன செய்தல் வேண்டுமென்பது இவற்றை விட குழப்பமானதாகும். இது குறித்த ஒவ்வொரு நல்ல விளக்கத்துக்கும் எதிர்மறையாக அதற்கு சமமாக நம்பக்கூடிய வகையிலான மறுப்பும் இருந்தது. ஒரு பாலம் உடைந்துவிட்டால் அதற்கு காரணமாக பொறியாளர்கள் இணைந்து ஒருமுகமாக ஒரு காரணத்தை முன்வைக்க இயலும். கூட்டமாக ஒரு குறிப்பிட்ட அழுத்தத்தை விட அதிகமான அழுத்தம் குறிப்பிட்ட பரப்பில் ஏற்படும் போது அந்த பரப்பு அந்த அழுத்தத்தை தாங்கவியலாது விழநேரும். இயற்பியல் என்பது முரண்பாடானதன்று, ஏனெனில் இயற்பியல் விதிகளால் கட்டமைக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரம் இதிலிருந்து மாறுபட்டது. அது மக்களின் நடவடிக்கைகளால் கட்டமைக்கப்படுவதாகும். இப்படித்தான் என்று வாதாடும் ஒரு காரணம் எனக்கு சரியாக தோன்றினாலும் அது உங்களுக்கு கேளிக்கையாக கூட தோன்றலாம். பொருளாதார நெருக்கடி குறித்து நான் மேலும் மேலும் படிக்க நேர்ந்த போது அது நிதி குறித்ததென்று கொள்ளாமல் அதை உளவியல் ரீதியாகவும் சரித்திரமாகவும் பார்ப்பதே மிகச் சரியான கோணமாக இருக்கும் என்ற எண்ணம் என்னுள் மேலும் மேலும் வலிமை பெற்றது. மக்கள் ஏன் கடன் சுமைகளில் மூழ்கி சீரழிகிறார்கள் என்பதை கற்க நீங்கள் வட்டி விகிதத்தை பற்றி கற்க வேண்டிய அவசியமில்லை. மாறாக மக்களின் பேராசை, பாதுகாப்பின்மை, எதிர்காலத்தின் மீதான அதீத நம்பிக்கை ஆகிய குணங்கள் வெளிப்படும் கதைகளை கற்றல் அவசியம். பங்குச்சந்தை வீழ்ந்து அடிமட்டத்தில் கிடக்கும் போது ஏன் மக்கள் விழுந்தடித்து கொண்டு தங்களுடைய பங்குகளை விற்கிறார்கள் என்பதை கற்க நீங்கள் எதிர்காலத்தில் பங்குச்சந்தையால் வரும் லாபம் குறித்து ஆராய வேண்டியதில்லை. மாறாக உங்கள் முதலீடுகளின் வீழ்ச்சி உங்கள் குடும்பத்தினரின் எதிர்காலத்தை எப்படி சீரழிக்கப் போகிறது என்ற வேதனையை உணர முற்படும் போது தெரிய வரும். நான் வால்டரின் இந்த கூற்றை மிகவும் விரும்புகிறேன். வரலாறு எப்போதும் திரும்ப திரும்ப ஒரே மாதிரி எவ்வித மாற்றமும் இன்றி நிகழ்வதில்லை. மனிதன் மட்டுமே மாறாமல் இருக்கிறான். பணம் குறித்த நமது கண்ணோட்டத்தில் இந்த கூற்று பொருந்தி வருகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நான் அறிந்த வரையில் மக்களை பாதித்த பணம் குறித்த இருபது மிக முக்கிய தவறுகளையும் சார்பு நிலைகளையும் மோசமான நடத்தைகளையும் நிரலிட்டு ஓர் அறிக்கையை வெளியிட்டேன். அந்த அறிக்கை பணம் சார் உளவியல் என்ற பெயரில் ஒரு மில்லியன் வாசகர்களுக்கும் மேலாக படிக்கப்பட்டது. இந்நூல் இக்கருத்தை மிக ஆழமாக மையப்படுத்தும் நூலாகும். அந்த அறிக்கையின் சில சிறிய பகுதிகள் மாற்றம் ஏதும் செய்யப்படாமல் இந்நூலில் இணைக்கப்பட்டுள்ளன.
நீங்கள் இப்போது கேட்டுக்கொண்டிருக்கும் பணம் சார் உளவியல் நூல் இருபது அத்தியாயங்களை கொண்டது. இவை ஒவ்வொன்றும் மிக முக்கியமானதாக கருதப்படும் கருத்துக்களை கொண்டது. பல இடங்களில் இது பணம் சார் உளவியல் குறித்த எதிர்மறை உள்ளுணர்வின் வெளிப்பாடாகவே அமைந்திருக்கும். நூலின் எல்லா அத்தியாயங்களும் இப்பொருளை மையமாக கொண்டு இணைந்திருந்தாலும் ஒவ்வொன்றும் அதற்கேயான தனித்துவத்தோடு தனித்தனியாகவும் படிக்க இயலும் வகையிலும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நூல் ஒரு நீண்ட நூலன்று. நூலுக்குள் உங்களை வரவேற்கிறேன். பொதுவாக பெரும்பான்மையான வாசகர்கள் அவர்கள் படிக்க ஆரம்பிக்கும் நூல்களை முழுமையாக படித்து முடிப்பதில்லை. காரணம், ஒற்றை தலைப்புக்கு முன்னூறு பக்க விளக்கத்துக்கான தேவை இருப்பதில்லை. எனவேதான் ஒற்றை தலைப்பில் அமைந்த நீண்ட நூலை விட இந்த சுருக்கமான இருபது அத்தியாயங்களை படித்து முடிப்பீர்கள் என்று எண்ணி அமைத்துள்ளேன். இவ்வாறு பணம் சார் உளவியல் நூலுக்கு விளக்கம், அதாவது முகவுரை தருகிறார் ஆசிரியர். அடுத்தடுத்த பதிவுகளில் இந்நூலின் இருபது அத்தியாயங்களையும் கேட்கலாம்.